ஒரு லட்சம் பனை விதை நடும் திட்டம் நிறைவு விழா, மேயர் ஜெகன் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகர் பகுதியில் நீரோட்டம் உள்ள இடங்களில் மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவின் பேரில் பனை விதை நடும் திட்டம் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு லட்சம் பனை விதை நடும் பணி ஆரம்பமானது. பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பல்வேறு இடங்களில் பனை விதை நடப்பட்டது. இதனையடுத்து மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவின்படி இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு லட்சம் பனை விதை நடும் நிறைவு விழா அத்தி மரப்பெட்டி அருகே நடைபெற்றது. மாநகராட்சி மேயர் ஜெகன் தலைமை தாங்கி ஒரு லட்சம் பனை விதை நடும் நிறைவு விழாவை பனை விதை நட்டு முடித்து வைத்தார். அப்போது அங்கு இருந்த தொண்டு நிறுவனத்திடம் தொடர்ந்து கூடுதலாக பனை விதை நடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அங்கு இருந்த மாநகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் காலை உணவு அருந்தினீர்களா என்று நலம் விசாரித்தார். இங்கு நடுவதற்காக திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பனை விதை கொள்முதல் செய்யப்பட்டு தூத்துக்குடி மாநகரில் நடப்பட்டுள்ளது என்று மேயர் ஜெகன் கூறினார். வரும் ஜனவரி மாதத்தில் நூறு ஏக்கர் பரப்பளவில் மரக்கன்று நடும் பணி துவங்க உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அதற்கான பணிகளை துவக்கி வைக்க உள்ளார். பல இடங்களில் மரக்கன்றுகள் நட முடியாது என்று கூறப்பட்ட இடங்களில் கூட சவாலாக நினைத்து மரக்கன்று நடப்பட்டுள்ளது என்று மேயர் ஜெகன் பெருமையுடன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார் மற்றும் முத்துவேல், மாநகராட்சி சுகாதார அதிகாரி ராஜபாண்டி, மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் மற்றும் வீக்கெண்ட் ட்ரஸ்ட் பணியாளர்கள், அதிகாரிகள், மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சியில் கிட்டத்தட்ட தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் என்வரான்மெண்ட் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி க்ரீனரி வரணுங்கிறக்காண்டி நம்மளோட முதல்ல அதாவது நம்ம வீக்கெண்ட் டெஸ்ட்டு வந்து அந்தந்த ஏரியாவில் அவங்களால இருபது முப்பதுன்னு வாரம் வாரம் நடத்திட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நிறைய லார்ஜ் குவான்டிட்டியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐநூற்றி இருபத்தெட்டு ஏக்கர் அந்த இடமே யூஸ் பண்ண முடியாத இடமா இருந்தது. அதில் வைக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி ரெடி பண்ணி அந்த குப்பை பயோமைனிங் பண்ணி அந்த இடத்தெல்லாம் கிளியர் பண்ணணும். இடம் கிடச்சிது. கருவேல மரத்தையும் எடுத்து ஒரு ஒரு தன்வாளர் முதல்ல வீக்கெண்ட் டெஸ்ட் எங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனிகள் வந்தோன்னு கொடுத்துருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சு முதலமைச்சர் பிறந்த நாளை குறிக்கும் விதமாக எழுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படிங்கிறது போட்டோம். அது போக ஏர்போர்ட் சார் அறுபதாயிரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பா குரூப்ல இருந்து நூறு ஏக்கர் கேட்டிருக்காங்க. அதுவும் ஜனவரியில் ஸ்டார்ட் ஆயிரும். அதுவும் அதே இடம் தான். அப்போ போய்கிட்டே இருக்க சொல்ல தான் அண்ணன் சொன்னார், ஒரு லட்சம் பனை மரம் எல்லா ஊர்லேயும் நட்டுறாங்க, நம்ம ஏன் நட்டக்கூடாதுன்னாரு. இதே மாதிரி நம்ம என்டிபி சார் எஸ்சிபிசி என்டிபிஎல்லும் ஒரு அஞ்சு ஏக்கர் கொடுத்துருந்தாங்க நட்ட போச்சில். சரி நட்டிடுவோம்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சோம். கிட்டத்தட்ட ஆமாம் ஒரு மாசத்துல நடத்திடுவோம்னாரு. அதுக்கு நன்றி சொல்லுவோம். அக்டோபர் ஆறாம் தேதி ஆரம்பிச்சு வச்சோம். சத்தியவேல் சார் நன்றி சொல்லணும். நான் ஒரு லட்சம் வந்து நான் கூட கொஞ்சம் வெளியே போவோம் அப்படின்னேன். அவர் சொன்னார், இல்லை மாநகராட்சியில் நட்டுந்தா ஒரு வேணும்னால தான் நிறைய பண்டு இருக்குது, நம்மளுக்கு தெரியும். புறம்புல சர்ப்ளஸ் இங்கே உள்ளவங்களுக்கு நிறைய தெரியாது. இதில் தான் நேராக கடலுக்கு போவோம், எல்லாம் மாநகராட்சி சைடே போவோம். இது நம்மளோட தருவ குளத்தில் வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வாட்டர் பாடி போகிற ஏரியாவில் வச்சுருக்கோம். அது வந்து பனைமரம் உங்களுக்கு தண்ணி இருந்தாலே முளைச்சிரும். இப்போ இல்லை, ஃபியூச்சர் தூத்துக்குடி தான். பல்வேறு கட்டங்கள் விஷயமே ஃபியூச்சர் தூத்துக்குடியாக வச்சுருக்கோம். வருங்காலத்தில் இதெல்லாம் பயணிக்கலாம். இது வந்து எதுக்காண்டி இப்போ நான் ஒரு மக்கள் விழிப்புணர்வாக சொல்கிறேன், கேரி பேக்கை அறவே தவிர்க்கும். எங்கெல்லாம் எம்டி பிளேஸ் இருக்கும், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லா எல்லா பார்க்லேயும் வந்து செடி வச்சுக்கிட்டே வரோம். அதுக்கு எல்லாம் உதவிட்டு இருக்காங்க. இங்கே கலந்து கொண்ட அனைவரும். அந்த ஒரு லட்சங்கிறது வந்து சும்மா சொல்கிறதுக்கு இல்லை, டெய்லி நடந்தது அது எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த ரெக்கார்டு உபயோக பண்ணேன். அது வீக்கெண்ட் டெஸ்ட்டு எங்களுக்கு கொடுத்து உதவி விவசாயி பல ஊர்லேருந்து எடுத்தோம். எங்கன்னா எடுத்தோம்? ஆ நீங்கள் பேசுங்க. திண்டுக்கல், கரூர் அங்கங்கெல்லாம் எடுத்து கொண்டு வந்தாங்க. இதுக்கு நம்மளோட ஒர்க்கர் மாநகராட்சி ஒர்க்கருக்கும் மிக நன்றி. ஏன்னா எந்த கரடு முரடாக இருந்தாலும் சரி, எல்லாமே இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முதல்ல தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து இது தெற்கு மண்டலம் இந்த மண்டலத்தோட அனைத்துவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.